அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். VIP தொகுதிகளில் வெற்றி பெறப்போவது யார்? வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகளை தற்பொழுதே அனைத்து கட்சிகளும் தொடங்கிவிட்டன. வரும் தேர்தலில் 4 முனை போட்டி நிலவும் என்று கூறப்பட்டு வருகிறது. திமுக தலைமையில் ஒரு அணியும், அதிமுக தலைமையில் ஒரு அணியும், தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமையில் ஒரு அணியும், நாம் தமிழர் கட்சி தனித்தும் போட்டியிடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனுடைய அடிப்படையில் வரும் தேர்தலில் VIP தொகுதிகளாக அறியப்படக்கூடிய தொகுதிகளில் வெற்றி பெறப்போவது யார் என்பதை காணலாம். தமிழக முதலமைச்சர் திரு mk.stalin Kolathur தொகுதியில் கடந்த 3 தேர்தல்களாக போட்டியிட்டு வெற்றி பெற்று வருகிறார். 2021ஆம் ஆண்டு கொளத்தூர் தொகுதியில் 70,384 வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுக வேட்பாளரை வீழ்த்தி வெற்றி பெற்றிருந்தார். வரும் தேர்தலிலும் அவர்தான் அந்த தொகுதியில் வெற்றி பெறுவார் என்று கூறப்படுகிறது. எடப்பாடி கே பழனிசாமி எடப்பாடி தொகுதியில் தொடர்ந்து போட்டியிட்டு வருகிறார். கடந்த தேர்தலில் இவர் 93,802 வாக்குகள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றிருந்தார். அதாவது முதலமைச்சரை விட அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். வரும் தேர்தலிலும் இவர் அதே தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெறுவார் என்று கூறப்படுகிறது. துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் போட்டியிட்டு 69,355 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். வரும் தேர்தலிலும் துணை முதல்வர் அதே தொகுதியில் போட்டியிடுவார், வெற்றி பெறுவார் என்று கூறப்படுகிறது. அதிமுகவின் துணை பொதுச் செயலாளர் kp.munusamy Veppanahalli தொகுதியில் போட்டியிட்டு 3,054 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். இந்த முறை இவர் அதே தொகுதியில் போட்டியிட்டால் கண்டிப்பாக தோல்வி அடைவார் என்று கூறப்படுகிறது. இவர் தொகுதியை மாற்ற வேண்டும் அல்லது அந்த தொகுதியில் வேறு வேட்பாளரை மாற்ற வேண்டும் என்று கூறப்படுகிறது. திமுகவின் மூத்த தலைவர் துரைமுருகன் இவர் காட்பாடி தொகுதியில் போட்டியிட்டு 746 வாக்குகள் வித்தியாசத்தில் இழுபறியில் வெற்றி பெற்றிருந்தார். இவர் தோல்வி அடைந்து விடுவார் என்றே பலர் கூறினார்கள். இறுதி நேரத்தில் வெற்றி பெற்ற இவர் திமுகவில் நடைபெற்ற உள்ளடி வேலைகளால் தான் இவ்வளவு இழுபறிக்கு காரணம் என கூறியிருந்தார். வரும் தேர்தலிலும் இவர் அதே தொகுதியில்தான் போட்டியிடுவார், அதே சமயத்தில் வெற்றி பெற்று விடுவார் என்று கூறப்படுகிறது. உள்ளடி வேலை இல்லை என்றால். தாமோ அன்பரசன் 40,571 வாக்குகள் வித்தியாசத்தில் ஆலந்தூர் தொகுதியில் வெற்றி பெற்றிருந்தார். வரும் தேர்தலிலும் இவர் அதே தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெறுவார் என்று கூறப்படுகிறது. ஏவா வேலு திருவண்ணாமலை தொகுதியில் போட்டியிட்ட இவர் 94,673 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். திமுகவின் மிக முக்கிய தலைவர்களில் ஒருவர். இவர் திருவண்ணாமலை தொகுதியை தனது கோட்டையாக வைத்துள்ளார். வரும் தேர்தலிலும் இவர் அதே தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெறுவார் என்று கூறப்படுகிறது. முன்னாள் சபாநாயகர் கு பிச்சாண்டி இவர் திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் தொகுதியில் 26,787 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். வரும் தேர்தலிலும் இவர் இதே தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெறுவார் என்று கூறப்படுகிறது. முன்னாள் அமைச்சர் பொன்முடி இவர் திருக்கோவிலூர் தொகுதியில் போட்டியிட்டு 59,680 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். வரும் தேர்தலிலும் இவர் அதே தொகுதியில் போட்டியிட்டால் வெற்றி பெறுவார் என்று கூறப்படுகிறது. ஐ. பெரியசாமி திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தொகுதியில் போட்டியிட்ட இவர் 1,35,571 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். தமிழகத்திலேயே அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர் இவர்தான். அதாவது முதலமைச்சர், துணை முதலமைச்சர்களை விட அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். வரும் தேர்தலிலும் இவர் அதே தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெறுவார் என்று கூறப்படுகிறது. ஆர். சக்கரபாணி ஒட்டன் சத்திரம் தொகுதியில் போட்டியிட்ட இவர் 28,742 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். இந்த தேர்தலிலும் இவர் அதே தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெறுவார் என்று கூறப்படுகிறது. செந்தில் பாலாஜி கரூர் தொகுதியில் போட்டியிட்ட இவர் 12,448 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். வரும் தேர்தலிலும் இவர் அதே தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெறுவார் என்று கூறப்படுகிறது. KN Nehru திமுகவின் மூத்த தலைவரான இவர் திருச்சி மேற்கு தொகுதியில் போட்டியிட்டு 85,109 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். இந்த முறையும் இவர் அதே தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெறுவார் என்று கூறப்படுகிறது. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உதயநிதி ஸ்டாலினின் நெருங்கிய நண்பர், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர். இவர் திருவரம்பூர் தொகுதியில் போட்டியிட்டு 49,697 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். இந்த தேர்தலிலும் இவர் அதே தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெறுவார் என்று கூறப்படுகிறது. MRK Panneerselvam Kurinjipadi தொகுதியில் போட்டியிட்ட இவர் 17,527 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். வரும் தேர்தலிலும் இவர் இதே தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெறுவார் என்று கூறப்படுகிறது. அதே சமயத்தில் குறிஞ்சிப்பாடி மாவட்டத்தில் மிகப்பெரிய அரசியல் ஒல்லடி வேலைகள் நடைபெற்று வருகிறது. இவருக்கு எதிராக 2 சட்டமன்ற உறுப்பினர்கள் வேலை செய்தார்கள் என்றும் இவரே குறிப்பிட்டிருந்தார். வரும் தேர்தலில் அதுபோன்று நடந்தால் இவரது வெற்றிக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகிறது. PTR ராஜா மன்னார்குடி தொகுதியில் போட்டியிட்ட இவர் 37,393 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். வரும் தேர்தலிலும் இவர் அதே தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெறுவார் என்று கூறப்படுகிறது. KKSSR Ramachandran அதிமுகவிலிருந்து திமுகவிற்கு சென்ற இவர் அருப்புக்கோட்டை தொகுதியில் போட்டியிட்டு 39,034 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். வரும் தேர்தலில் இவருக்கு இழுபறி நிலவும் என்று கூறப்படுகிறது. ஜவஹரில்லா மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவரான இவர் பாபநாசம் தொகுதியில் திமுக கூட்டணியில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்ட இவர் 16,273 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். வரும் தேர்தலிலும் இவர் அதே தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெறுவார் என்று கூறப்படுகிறது. அமைச்சர் ரகுபதி திருமயம் தொகுதியில் போட்டியிட்ட இவர் 1382 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். வரும் தேர்தலில் இவர் அதே தொகுதியில் போட்டியிட்டால் தோல்வி அடைவார் என்று கூறப்படுகிறது. இவர் தொகுதியை மாற்ற வேண்டும் அல்லது அந்த தொகுதியில் வேறு வேட்பாளரை மாற்ற வேண்டும் என்று கூறப்படுகிறது. இவரும் அதிமுகவிலிருந்து திமுகவிற்கு வந்தவரே. பூங்கோதை ஆலடி அருணா முன்னாள் அமைச்சரின் மகளான இவர் ஆலங்குளம் தொகுதியில் போட்டியிட்டு 3593 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவியிருந்தார். வரும் தேர்தலிலும் இவருக்கு அதே தொகுதி ஒதுக்கப்படும் என்று கூறப்படுகிறது. இவரது வெற்றி கேள்விக்குறி, இழுபறி நிலவும். அனிதா ராதாகிருஷ்ணன் திருச்செந்தூர் தொகுதியில் போட்டியிட்ட இவர் 25,263 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். இவரும் அதிமுகவிலிருந்து திமுகவிற்கு சென்ற அமைச்சராவார். ஐ. பெரியசாமியின் மகனான இவர் பழனி தொகுதியில் போட்டியிட்டு 30,056 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். வரும் தேர்தலிலும் இவர் அதே தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெறுவார் என்று கூறப்படுகிறது. சபாநாயகர் மு. அப்பாவு ராதாபுரம் தொகுதியில் போட்டியிட்ட இவர் 5925 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். வரும் தேர்தலில் இவர் இந்த தொகுதியில் தோல்வி அடைவார் என்று கூறப்படுகிறது. கீதா ஜீவன் தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிட்ட இவர் 50,310 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். வரும் தேர்தலிலும் இவர் இதே தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெறுவார் என்று கூறப்படுகிறது. தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரான தி. வேல்முருகன் பண்ருட்டி தொகுதியில் போட்டியிட்டு 4697 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். வரும் தேர்தலில் இந்த தொகுதியில் இழுபறி நிலவும் என்று கூறப்படுகிறது.
அமைச்சர் மனோ தங்கராஜ் பத்மநாபபுரம் தொகுதியில் போட்டியிட்ட இவர் 26,886 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். அதே தொகுதியில் மீண்டும் போட்டியிட்டு இவர் வெற்றி பெறுவார்.
அமைச்சர் சேகர்பாபு துறைமுகம் தொகுதியில் போட்டியிட்ட இவர் 27,274 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். இவர் வரும் தேர்தலிலும் இதே தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெறுவார் என்று கூறப்படுகிறது. திமுகவின் மிக முக்கிய அமைச்சர்களில் ஒருவராக வலம் வருகிறார். இவரும் அதிமுகவிலிருந்து திமுகவிற்கு சென்றவர். அமைச்சர் மா. சுப்பிரமணியன் சைதாப்பேட்டை தொகுதியில் போட்டியிட்டவர் 29,408 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். வரும் தேர்தலிலும் இவர் சைதாப்பேட்டை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெறுவார் என்று கூறப்பட்டு வருகிறது. நன்றி.